வணக்கம், நான் உங்கள் எமிலி. உலகப் பொதுமறையாம் திருக்குறளில் நான் புரிந்து கொண்டதை சிறுகதைகள் மூலம் சொல்லும் முயற்சி இது. தவறிருந்தால் திருத்தவும், பிடித்திருந்தால் ஆதரவளிக்கவும்.
சண்முகம் தன் வயலில் நின்ற கவலையுடன் வறண்ட பூமியைக் காண்கிறான். நிலம் வெறிவோடிப் போயுள்ளது. அவனது மனைவி முத்துலட்சுமி அருகில் வந்து, இந்த ஆண்டு இன்னும் மழையைக் காணோம். விதைத்தால் வீணாகிவிடுமே என்கிறாள். கிராம விவசாயிகள் தண்ணீர் பற்றாக்குறையைப் பற்றி பேசி வருந்துகிறார்கள். சீனிவாசன் என்ற விவசாயி அனைவரையும் ஊக்கப்படுத்தி, மழை வரும், நம்பிக்கையை கைவிடாதீர்கள் என்கிறார். சூரியன் தீயைப் பொழிகிறான். மேகமில்லை. சண்முகம் வானத்தை நோக்கி நின்று மௌனமாக இருக்கிறான். கிராமத்தின் நீர் தொட்டி வெறுமையாக பிளந்து கிடக்கிறது. குஞ்சுகளோடு தாகத்துடன் பறவைகள் சுற்றித் திரிகின்றன. முத்துலட்சுமி கடைக்காரரிடம் அரிசி விலை உயர்ந்ததைக் கேட்டு கவலையடைகிறாள். ராமசாமி ஆசிரியர் பள்ளி மைதானத்தில் கிராம மக்களிடம் பேசுகிறார். மழை இல்லாமல் உயிர் இல்லை, அதை பாதுகாப்பதே நம் கடமை. கிராம மக்கள் குளத்தை ஆழப்படுத்தி தண்ணீர் சேமிக்க முயற்சிக்கிறார்கள். சண்முகம் தன் பழைய விதைகள் எடுத்து பார்த்து, மழை வந்தால் இதுவே வாழ்க்கை என கூறுகிறான். அரசு அலுவலர் கிராமத்திற்கு வந்து தண்ணீர் சேமிப்பு திட்டங்களை அறிவிக்கிறார். சண்முகம் வீட்டின் முன் உட்கார்ந்து வானத்தை நோக்கி, எப்போதுதான் மழை வருமோ, நாட்கள் போய்க் கொண்டிருக்கிறதே என நினைக்கிறான். திடீரென ஒரு குளிர்ந்த காற்று வீசுகிறது. முத்துலட்சுமி கதவுக்கு பக்கத்தில் வந்து, வானம் கருக்குது, மழை வரப்போகுது எனச் சொல்லுகிறாள். இடி மின்னல் வானத்தை வெளிச்சமாக்குகிறது. அனைவரும் வெளியில் வந்து நம்பிக்கையுடன் மேகங்களை நோக்குகிறார்கள். முதல் துளி சண்முகத்தின் முகத்தில் விழுகிறது. அவன் கண்களில் கண்ணீர் மின்னுகிறது. மழை வானத்திலிருந்து வெள்ளமாய் கொட்டுகிறது. மக்கள் மகிழ்ச்சியில் நனைந்து ஆடுகிறார்கள். மழைக்குப் பின் பச்சை முளைகள் நிலத்தில் முளைக்கின்றன. சண்முகம் அவற்றை அன்புடன் நோக்குகிறான். நிலக்கடலை, சோளம், நெல் ஆகியவை வளமாக வளர்கின்றன. கிராமம் உயிர்த்தெழுந்தது. அனைவரும் வானத்தை நோக்கி கைகளை கூப்பி நன்றி கூறுகிறார்கள். ராமசாமி ஆசிரியர் கூறுகிறார், இது சாதாரண நீர் அல்ல, இது அமிர்தம். இதுவே வாழ்வை வழங்கும் மழை.
இது உங்கள் எமிலி. நாளை சந்திப்போம். இன்று விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.